காயீன் மற்றும் ஆபேல். அன்பான சகோதர சகோதரிகளே, ஆதாம் ஏவாள் கதையை நாம் கேட்டோம். கீழ்ப்படியாமையின் விளைவாக அவர்கள் ஏதேன் தோட்டத்தை இழந்தார்கள். ஆனால் அந்த கதையின் முடிவுடன் மனித குலத்தின் கதை நின்றுவிடவில்லை. பாவத்தின் நிழல் இப்போது அவர்களின் குடும்பத்திற்குள்ளேயே விழுந்தது. இன்று நாம் பார்க்க போகும் கதை மனித குலத்தின் முதல் பாவம் குடும்ப உறவுகளுக்குள் என்ன விளைவுகளை ஏற்படுத்தியது என்பதை நமக்கு உணர்த்துகிறது. இது காயீன் ஆபேல் பற்றிய கதை. ஆதாம் ஏவாள் ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பிறகு அவர்களுக்கு மகன்கள் பிறந்தார்கள். மூத்தவன் காயின், இளையவன் ஆபேல். காயின் ஒரு விவசாயி. அவன் நிலத்தை உழுது பயிர்களை வளர்த்தான். ஆபேல் ஒரு மேய்ப்பன். அவன் ஆடுகளை மேய்த்து வந்தான். ஒரு நாள் இருவருக்கும் ஒரு எண்ணம் ஏற்பட்டது. இருவரும் இறைவனுக்கு காணிக்கை செலுத்த விரும்பினார்கள். காயின் தான் விளைவித்த பயிர்களிலிருந்து சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலோ தனது மந்தையில் உள்ள முதல் குட்டிகளின் கொழுமையானவற்றை தேர்ந்தெடுத்து பலியாக ஒப்புக் கொடுத்தான். இறைவன் ஆபேலையும் அவனது பலியையும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் காயீனையும் அவனது காணிக்கையும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்? இங்கேதான் கதையின் முக்கியத்துவம் பெறுகிறது. இறைவனுக்கு பலி கொடுப்பது என்பது வெறுமனே பொருட்களை கொடுப்பது அல்ல, அது ஒருவனின் இருதயத்தை வெளிப்படுத்துவது. ஆபேல் தனது காணிக்கையாக முழு இருதயத்தோடும் முழு பக்தியோடும் கொண்டு வந்தான். அவனது பலி எதிர்காலத்தில் வரப்போகும் மீட்பரின் இரத்த பலிக்கான ஒரு அடையாளமாக இருந்தது. ஆனால் காயினோ கடமைக்காக காணிக்கை கொடுத்தான். அவனது காணிக்கையில் முழு இருதயமும் இல்லை. இறைவன் தனது பலியை ஏற்றுக்கொள்ளாததால் காயின் மிகவும் கோபமும் பொறாமையும் கொண்டான். அவனது முகம் வாடி கோபத்தால் சிவந்தது. இறைவன் காயினிடம் வந்து பேசினார். இது எவ்வளவு ஆச்சரியமான விஷயம்! காயின் கோபத்தில் இருந்தபோது கூட இறைவன் அவனோடு பேச விரும்பினார். நீ ஏன் கோபமாயிருக்கிறாய்? உன் முகம் ஏன் வாடியிருக்கிறது? நீ நன்மை செய்தால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாதோ? நீ தீமை செய்தால் பாவம் உன் வாசலில் படுத்திருக்கும், அது உன்னை பற்றும், ஆனாலும் நீ அதை ஆண்டு கொள்வாய் என்று இறைவன் கூறினார். இது ஒரு எச்சரிக்கை. இறைவன் கோபப்பட்ட காயினிடம் பாவத்தின் அபாயத்தை சுட்டி காட்டுகிறார். பாவம் உன் வாசலில் காத்திருக்கிறது, அதை நீ ஆண்டு கொள்வாய் என்று கூறி கோபத்தையும் பொறாமையையும் அடக்கக்கூடிய சக்தியை மனிதனுக்கு இறைவன் கொடுத்திருப்பதை உணர்த்துகிறார். ஆனால் காயின் அந்த வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கவில்லை. பொறாமையும் கோபமும் அவனது இருதயத்தை முற்றிலுமாக ஆட்கொண்டன.
காயின் தனது சகோதரன் ஆபேலை வயலுக்கு அழைத்துச் சென்றான். அங்கே அவன் ஆபேலை கொன்றுவிட்டான். இதுதான் மனிதகுல வரலாற்றில் நடந்த முதல் கொலை. ஆதாம் ஏவாள் பாவத்தால் இறைவனோடு இருந்த உறவை இழந்தார்கள். ஆனால் காயினோ பாவத்தால் தனது சொந்த சகோதரனையே கொலை செய்தான். பாவம் குடும்ப உறவுகளுக்குள்ளும் மனிதர்களுக்கு இடையிலும் பெரும் பிளவை ஏற்படுத்தியது. இறைவன் மீண்டும் காயினிடம் வந்தார். உன் சகோதரன் ஆபேல் எங்கே என்று கேட்டார். காயின் கோபமாக, எனக்கு தெரியாது, என் சகோதரனுக்கு நான் என்ன காவலாளியோ என்று பதில் சொன்னான். இந்த பதிலில் காயினின் இதயத்தில் இருந்த பாவம் எவ்வளவு ஆழமாக வேரூன்றி விட்டது என்பதை காட்டுகிறது. இறைவன் உன் சகோதரனுடைய இரத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்று கூறினார். ஆபேலின் இரத்தம் நீதிக்காக கூப்பிட்டது. இறைவன் நீதியுள்ளவர். அவர் நீதியை கூறினார். காயினுக்கு தண்டனை வழங்கப்பட்டது. நீ நிலத்தை உழும்போது இனி அது உனக்கு பலன் கொடாது. நீ பூமியிலே அலைந்து திரிகிறவனாகவும் நாடோடியாகவும் இருப்பாய். இந்த தண்டனைகள் காயினுக்கு மிகவும் கடினமானதாக இருந்தன. என் தண்டனை நான் சுமக்க முடியாததாய் இருக்கிறது என்று அவன் புலம்பினான். அவனுடைய பாவத்தின் விளைவை உணர்ந்தான். ஆனால் காயின் பாவத்தின் மத்தியிலும் இறைவனின் அன்பு அங்கே வெளிப்பட்டது. காயின் என்னை கண்டுபிடிப்பவன் என்னை கொன்றுவிடுவான் என்று பயந்தான். அப்பொழுது இறைவன் காயினை கொல்பவனுக்கு 7 மடங்கு பழிக்கு பழி வாங்கப்படும் என்று கூறி காயினின் மீது ஒரு அடையாளத்தை வைத்தார். இந்த அடையாளம் அவனை மற்றவர்களிடமிருந்து பாதுகாப்பதற்காக கொடுக்கப்பட்டது. இது இறைவன் எந்த ஒரு மனிதனையும் கொல்லப்பட விரும்பவில்லை என்பதையும் பாவத்தின் மத்தியிலும் மன்னிப்புக்கான ஒரு வழியை அவர் வைத்திருக்கிறார் என்பதையும் காட்டுகிறது. காயின் ஆபேல் கதை நமக்கு சில முக்கியமான பாடங்களை கற்பிக்கிறது. பொறாமை ஒரு சிறிய உணர்வு போல் தோன்றினாலும் அது ஒரு மனிதனை கொலை செய்யும் அளவுக்கு கொடிய பாவத்திற்குள் நம்மை தள்ளும். நமது இருதயத்தில் பொறாமை, கோபம் போன்ற உணர்வுகள் எழும்போது நாம் உடனடியாக அதை இறைவனிடம் ஒப்புவித்து அவரது உதவியை நாட வேண்டும். இறைவன் நமது காணிக்கை அல்ல, நமது இருதயத்தை பார்க்கிறார். நாம் அவருக்கு எதை கொடுத்தாலும் அது முழு இருதயத்தோடும் உண்மையான அன்போடும் கொடுக்கப்பட வேண்டும். இறைவன் நீதியுள்ளவர். அவர் பாவத்தை தண்டிக்கிறார். ஆனால் அதே வேளையில் அவர் அன்புள்ளவர். அவர் குற்றவாளிகளுக்கும் மன்னிப்புக்கான ஒரு வழியையும் பாதுகாப்பையும் வழங்குகிறார். ஆம், காயின் ஆபேல் கதை ஒரு சோகமான கதை. ஆனாலும் இது நமது வாழ்க்கைக்கான ஒரு எச்சரிக்கை. நமது பாவங்கள் நம்மை அழித்துவிடும்.
ஆனால் நாம் மனம் திரும்புவோம் என்றால் இறைவன் நமக்கு பாதுகாப்புக்கான ஒரு அடையாளத்தை கொடுப்பார். நமது இருதயத்தில் பொறாமை, கோபம் போன்றவை நுழையும் போது நாம் உடனடியாக அதை களைந்து இறைவனின் மன்னிப்பை பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமீன், ஆமீன்.